இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல தமிழ்ல ஓதல மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான் இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் அதே ஏழாம் தேதி மொத்த முருகன் கோயிலை சுற்றி முற்றுகிடுவேன் ஒரு கோட்டை பேரரணாக மக்கள் கோட்டையை மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன் எங்களில் பல நூற்று கணக்கான ஓதுவார்களை மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன் எங்க ஐயா சொல்றாங்க எங்க கிட்ட ஆள் இருக்குன்னு இருக்கு வர வச்ச இதே மாதிரி ஒரு முருகனை நிறுத்தி நாங்கள் நன்னீர் ஆட்டி பொறா மந்திரத்தை ஓடும் ஏன் என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம் காவடி தூக்குற தூக்கலாம் வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம் ஆடுவோம்டா வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம் எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பார்த்துருவோம் முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா உன் பேரங்கூட கூட இந்த திருட்டு திராவிட பயில கூட்டத்தில் கூட்டணி வைக்கிறியா நீ யா யார் கூட நிற்க போகிற உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு உன் ஓட்டு யாருக்கு எனக்கு சொல்லு ஏ யாருக்குன்னு சொல்லு இனி சொல்லு ஓ வாக்கு யாருக்குன்னு சொல்லு அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன் நீ சொல்லு முதல்ல சொல்லு